இப்ப இந்த பரத் ஏன் இந்த வேலையை எடுத்து செய்யறாரு? தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்றேன், எல்லா ஊர்கள்லயும் போய் பேசுறேன். போதும், நமக்கான ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்குவோம். போய் போய் கெஞ்சி கெஞ்சி போராடினது போதும். நம்மள அவங்களா வந்து சிலையை வச்சு தர வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? நாம எல்லாம் ஒன்னா ஒற்றுமையா ஒரு இடத்துல நின்னா கூட போதும், சிலை வந்துடும். சிலை கூட பிற்போக்குத்தனமான சிந்தனை. சிலை முக்கியமா? வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் வேலை முக்கியமா? வேலை முதல் முக்கியம், படிப்பு ஃபர்ஸ்ட் முக்கியம், ரெண்டாவது வேலை. வேலை எல்லாருக்குமே இருந்துட்டாலே பொருளா பொருளாதாரத்துல கூடிடுவோம். அதுக்கப்புறம் தான் சிலை. சிலை நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுடைய உரிமை. நான் என்னைய என்னைய நீ மதிக்கிறியான்னு நான் பாக்குறேன், அந்த பரீட்சையில நீ ஜெயிக்கணும்னா என் சிலையை வச்சு கொடு. இந்த திருமங்கலம் தொகுதியில ஒரே ஒரு சிலை தான் இருந்துச்சு, அதை இருபத்தி மூணு வருஷமா வைக்க முடியல நம்மளால. அப்ப இவங்க நம்மளை எப்படி வச்சிருக்காங்கன்றதை நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இதுல நாம நம்மளுடைய இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்புடைய நோக்கம் என்ன அப்படின்னா, போறோம், ஒரு கிராமத்துல போறோம், பேசுறோம், தயவு செஞ்சு இனிமேல் யார்கிட்டையும் எனக்கு இது வேணும்னு நம்ம கேட்கவே வேண்டாம். நாம ஒரே ஒரு விஷயத்த செஞ்சா அவன் நம்ம கிட்ட, எல்லாரும் நம்ம கிட்ட. அது என்னன்னா நம்ம ஒற்றுமையா ஒரு வேலையை செய்யணும். அதுக்கான காலம் வந்துடுச்சு. நிச்சயமா இந்த நமக்கு எதிராக செயல்படக்கூடிய சக்திகள் எல்லாருமே, நான் சொல்றேன், எந்தெந்த கட்சிகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நமக்கு ஆதரவா யாரும் பேசவே மாட்டேங்கிறாங்க, அமைதியா இருக்காங்க. நேற்றுக்கு நடந்த விஜய் அவர்களுடைய பொதுக்குழுல கூட ஆஹ் பாசிசம் பாயாசம் அப்படின்னு பேசுறப்ப நான் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டேன். பாசித்தையும் பாயாசத்தையும் சொல்றீங்களே, ஒருத்தன் முழு நேர வேலையாவே ஆஹ் கட்சியினுடைய கொள்கையாவே இந்த தெலுங்கர் அப்படின்றவங்கள வாழலாம், ஆளக்கூடாது, ஒரு கவுன்சிலர் கூட நீங்க ஆகக்கூடாதுன்ற கொள்கையை மட்டும் முழு நேர வேலையா வச்சு பேசிட்டு இருக்கவன நீங்க வந்து அவனுக்கு ஒரு பேர் வைங்க, பாசிசம் பாயாசம் லூசிசம் வைங்க. சீமான் கட்சி இது லூசிசம் சொல்லி அவனை பத்தி எல்லா இடங்களும் பேசுங்க அப்படின்னு ஒரு வீடியோ போடுறேன். நல்லா நம்ம மதுரை திருமலை நாயக்கர் விமான நிலைய மதுரை விமான நிலையத்துக்கு திருமலை நாயக்கர் பேர் வைங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம். நம்ம அமைப்புல இருந்து நிறைய நிறைய பெரிய விஷயங்கள் கேட்க கேட்க தான் நம்மளை பார்த்து அவன் யோசிப்பான். இவங்களுக்கு அந்த பலம் இருக்கான்னு பார்த்தா தொண்ணூறு தொகுதியில முப்பது சதவீத வாக்கு இருக்கு நமக்கு. முப்பது சதவீத வாக்கு, நாலு முனை போட்டி அஞ்சு முனை போட்டின்னு ஒரு தேர்தல் நடந்துச்சுன்னு சொன்னா நம்ம முப்பது சதவீத வாக்கு மட்டும் ஒற்றுமையா வாங்கினா நம்மளே எம்எல்ஏ ஆயிடலாம் அண்ணன் போஸ்ட்ல.
ஆனா மூணு முனை போட்டி நாலு முனை போட்டினா நம்மளுடைய பலத்தை இனிமேலும் காட்டாம இருந்தா திரும்ப திரும்ப எலும்ப தூக்கி எறிகிற மாதிரி நம்மளை கையாண்டுட்டு சின்ன சின்ன ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்காக நம்மளுடைய ஒட்டுமொத்த நாயக்கர் சமுதாயத்தினுடைய சக்தியையும் எளிமையா பயன்படுத்திட்டு மனசாட்சியை கையை வச்சு சொல்லுங்க, இருபத்தி மூணு வருஷமா அந்த சிலை வச்சு கொடுக்கலன்னா இவங்க நம்மளை ஏமாத்துறாங்களா இல்லையா? நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கலெக்டர் ஆபீஸ்ல தினந்தோறும் காலையில போவோம். என்னைய மாதிரி எத்தனையோ அமைப்புகள் என்னென்னமோ கேட்டுட்டோம். அங்க இருக்க கப்பலூர்ல இருக்க ஒரு நைனா இலவசமா ஒரு ஒரு சென்ட்டை கொடுத்துட்டாரு. உங்களுக்கு சொந்தமா இடத்த கொடுங்க வச்சு தரோம்னு சொன்னாங்க. சொந்தமா இடத்த ஒருத்தர் கொடுத்துட்டாரு. அந்த இடத்த எடுத்துட்டு போய் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த இடம் வந்து பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம், எல்லாருக்கும் இடையூறா இருக்கும், இங்க சிலை வந்துச்சுன்னா தப்பு. டேய் நீ நினைச்சா அந்த இப்படி நாளை காலையில வைக்க முடியும், அது எனக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா செய்ய மாட்டீங்க. ஏன்னா நாங்க கேட்க மாட்டோம். நாங்க ஒற்றுமையா எங்களுடைய பலத்தை காட்டல. யாரை எப்படி உட்கார வைக்கணும், என்ன செய்யணும், இந்த விஷயங்கள்ல உண்மையே சொல்றேன். இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய இந்த நைனா அவங்களாம் இருக்காங்க, அம்மா வாழ் ரெண்டு உண்டேரு இருக்கீங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நமக்கான உயரத்தை நாம அடைஞ்சிட்டோமா? நமக்கான உயரத்தை நம்ம எட்டாம சாகிறது எவ்வளவு பெரிய தப்பு. நமக்குன்னு ஒரு உயரம் இருக்கு. அந்த உயரம் வந்து நம்மளுடைய மக்கள் தொகை கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னாலே நம்ம முப்பது சதவீதத்துக்கு மேல வாக்கு வங்கி இருந்தும் நம்மளால எதையும் சாதிக்க முடியல. அப்படின்றதுனாலதான் இந்த அமைப்பை உருவாக்கி போராடுறோம், போறோம், பேசுறோம். ஒன்றும் எதை பத்தியும் ஒரி பண்ணாதீங்க. யாருனாலும் சரி நம்ம சந்திச்சு கலெக்டர்னாலும் மனு கொடுப்போம், கோரிக்கை கொடுப்போம், எதுனாலும் பார்ப்போம், எங்கனாலும் சரி போராடுறதுக்கு இன்னைக்கு இருக்க இளைஞர்களை வந்து நம்ம கூப்பிட்டோம்னு சொன்னா அவன் படிப்பு கெட்டு போயிடும். அப்ப நாம எப்படி இதை வந்து ஒரு சரியான முறையில நம்ம கொண்டு போறது, அப்ப சமூக வலைதளங்கள் மூலியமா நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யறோம். இப்ப நான் இங்க வந்திருக்கிறதுக்கான ஒரே நோக்கம் உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்டு தான் வந்திருக்கேன். இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு திருமங்கலத்துல ரவுண்டானால ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் போட போறோம். அந்த பொதுக்கூட்டத்துல இருந்து நாம எந்திரிக்கிறோம். இந்த திருமங்கலத்துல எவ்வளவு மக்கள் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறோம். அப்படிப்பட்ட மாபெரும் பொதுக்கூட்டத்துக்கு கட்சி பாராது, கட்சி எந்த கட்சியில வேணா இருங்க, சந்தோஷம். இது நம்ம அமைப்பு, நம்ம அமைப்பு. அந்த நாளைக்கு நானு அந்த நோட்டீஸோட ஒவ்வொரு வீடு ஏறி பத்திரிக்கை கொடுப்பேன். அன்னைக்கு எல்லாரும் வந்து அந்த பொதுக்கூட்டத்துல கலந்துக்கிட்டு, ஐயோ நான் திமுக இருக்கேனே, ஐயோ நான் அண்ணா திமுக இருக்கேனே, நான் இதுல இருக்கேனே, அதுல இருக்கேன், தயவு செஞ்சு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதெல்லாம் வேற. எப்பா எங்களுடைய அமைப்பு சார்பா கூப்பிட்டு இருக்காங்க, அந்த கூட்டத்துல கலந்துக்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி கேட்கிறவங்கள்ட்ட நீங்க திரும்ப கேளுங்க. அதனால அதுக்கு நான் போகதான் செய்வேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொதுக்கூட்டத்துல கலந்துக்கிட்டு அன்னையில இருந்து இந்த உலகம் முழுக்க தொடர்ச்சியா நம்ம வந்து என்ன சொல்றோம், நாங்களும் இருக்கோம், எங்களுக்கு யாரு இல்லைன்னு கிடையாது, எங்களுடைய கூட்டத்தை பாரு, எங்களை மதிச்சு நட, என் பிள்ளைக்கு அரசாங்க வேலை கூடு. இந்த நாயக்க மன்னர்கள் ஆட்சி செஞ்ச மாதிரி சிறந்த ஆட்சி இந்த உலகத்துல யாருமே செஞ்சதில்லை. நம்ம கிட்ட யோசனை கேட்டு இந்த அரசாங்கம் நடத்துனாங்கன்னு கூட நம்ம சரியான, நான் இப்ப சமீபத்துல சைனா போயிருந்தேன், ஷாங்காய் அப்படின்ற ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அரசுல அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு தெரியுமா? நான் ஒரே ஒரு கோரிக்கை தான் இன்றைய முதல்வர் இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள்ட்டையும் வச்சேன், இன்னைக்கு நம்ம அமைப்பு சார்பா ஒண்ணுதான் வைக்கிறேன். வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலையை மட்டும் கொடுத்துட்டு விட்டுன்ற, வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை மட்டும் கொடுத்துட்டு விட்டுரு, இது சாத்தியம்தான். எல்லாரும் அரசாங்கம் நினைச்சா வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்க முடியும். அரசாங்கம் கவர்மெண்ட் வேலையும் கொடுக்கலாம், பிரைவேட்லயும் கொடுக்கலாம். எப்படின்னா காலேஜ் முடிச்ச உடனே அந்த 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 ஆட்களுடைய வேலை வந்து உறுதி செய்யப்பட்டுரும். வேற யாருமே வேலை கொடுக்க தேவையில்லை. சைனாவை பொறுத்த வரைக்கும் வேலையில்லா திண்டாட்டமே கிடையாது. இப்ப இன்னைக்கு நமக்கு மாசம் இருபத்தையாயிரம் ரூபாய் நான் பையன் மூலியமாவோ என் பொண்ணு மூலியமாவோ என் குடும்பத்துக்கு வரும்ன்றது உறுதியாச்சுன்னா, நீங்க ஏன் நம்ம ஒரு குழப்பத்துல அங்கிட்டு கொஞ்சம் வாங்குறது, இங்கிட்டு கொஞ்சம் வாங்குறது, இப்படி சுத்தி போடுறது, அப்படி சுத்தி போடுறது, நிலையான ஒரு வருமானம் ஒரு வீட்டுக்கு நிலையா ஸ்டேபிளா இருக்கணும். இந்த நல்ல திட்டத்துல ஒரே ஒரு திட்டம் நம்ம சொல்றோம். இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு அரசாங்கத்தை பார்த்து சொல்லுது, வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்கறது மட்டுமே நீ சரியா செஞ்சுட்டு ஃப்ரீயா இரு, எல்லா பிரச்சனையும் இந்த நாட்டுல தீர்ந்து போயிடும் அப்படின்றத நம்ம முன்னிறுத்தி நாம ஐடியா கொடுக்குறோம். இப்படி நடந்துங்க ஆட்சியாளர்களே அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த வகையில நாம நடத்தக்கூடிய வர வருங்காலத்துல நம்ம நடத்தக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து பெரிய அளவுக்கு ஆதரவு வேணும். அன்னைக்கு எல்லாரும் வரணும். இது கூட்டம் வந்து ஒரு அழைப்புதல் கூட்டமாவே வச்சுக்கலாம். நிச்சயமா வருவீங்களா? அன்னைக்கு கட்சியெல்லாம் உங்களை விட மாட்டாங்களே. நீ வந்து நீங்க வந்து நான் வார்டு செயலாளர், நான் ஆ கட்சியில உண்டு அப்படி சொல்லி உங்களை வந்து அனுப்ப அனுமதிக்க மாட்டாங்க. அந்த இடத்துல மட்டும் நான் ஒண்ணு கேட்கிறேன், இது எங்களுடைய அமைப்பு, நான் போறேன், வேற ஒண்ணும் கிடையாது. இதுக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. வன்னியர் அமைப்பு தான் பாமக உருவாச்சு. தாழ்த்தப்பட்டவர் ஒடுக்கப்பட்ட மக்கள் அமைப்பு தான் விடுதலை சிறுத்தைகளை உருவாக்குச்சு. நாம நம்மளுடைய அமைப்புக்காக வரோம்னு தெளிவா தைரியமா சொல்லிட்டு அன்னைக்கு அந்த ரவுண்டானத்துல இருந்து ராஜாஜி சிலை வரைக்கும் கூட்டம் அலம் மோதுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கட்சியில இருக்காங்க பாத்தீங்களா நம்ம சொந்தக்காரவங்க, அவங்களுக்கெல்லாம் மரியாதை எப்படி தெரியுமா இருக்கும். அண்ணா வாங்கினேன், நைனா வாங்கினேன், முன்னாடி வருஷம் உட்காருங்க, ஏன்னா இருந்தாங்க என்ன முதல்ல சால்வ் அவங்களுடைய த தகுதியும் கூடிய இப்போ எப்படி போய் நிக்கிறாங்க நம்ம ஆட்கள். ஐயோ மாவட்ட செயலாளர், ஐயோ எம்எல்ஏவா இப்படின்னு சொல்லி போய் அப்படி அப்படி பம்மி பம்மி நம்ம போக வேண்டிய சூழ்நிலை மாறும். அவங்களுக்கும் வளர்ச்சி தான், எல்லா விதத்துலையும் நமக்கு வளர்ச்சி தான். அதுக்காக தான் இவ்வளவு முயற்சி எடுக்கிறோம். முதல்ல இப்ப விருதுநகர்ல கூட அவர் வரதராஜ நைனா வந்து நிச்சயமா அடுத்த முறை போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நிச்சயமா நீங்க ஜெயிக்க வைக்கிறது எங்க அமைப்பு, நம்ம அமைப்பினுடைய ஒரு வேலை தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மதுரையில இருக்கிற காந்தி மியூசியம் வந்து ராணி மங்கம்மாளுடைய அரண்மனை. ஆனா காந்தி மியூசியம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எவ்வளவு பெரிய தப்பு.
புத்தகத்திலே வந்திருக்கு இல்லைன்னா, ஆறாவது புத்தகத்திலேயே காந்தி மியூசியம்னு வந்திருக்கு.
ஆ.
அரண்மனைன்ற குறிப்பே இல்லை ஆறாவது புத்தகத்தில்.
நம்ம கேட்கல நம்ம கேட்கல பெரியார் பஸ் ஸ்டாண்டு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அக்கை நாயக்கர் ஒருத்தர் வந்து அரசாங்கத்துக்கு நூறு ஏக்கர் இலவசமா கொடுத்ததுதான் இன்னைக்கு இருக்கிற Periyar bus stand, complex bus stand, railway station. அந்த மொத்த மொத்த நூறு ஏக்கரும் நம்ம இலவசமா கொடுத்தோம் அரசாங்கத்துக்கு. ஆனா நம்ம மன்னர் கட்டபொம்மனுடைய சிலை பெரியார்ல முப்பது இந்த மாதிரி ஒரு முப்பது நாற்பது சென்ட்ல இருந்த இடத்த சுருக்கி பத்துக்கு பத்து ஆகிட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம கேட்காம பேசாம இருந்தோம்னா அவங்க மேலும் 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 நமக்கு எதிராக ஏதாவது செஞ்சுட்டே இருப்பாங்க, நம்ம கண்டுக்க மாட்டாங்க. எப்படி நம்ம பெண் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கும்? அவன் வந்து வெளிநாட்டுக்கார வெளி வந்தேரின்னு ஒருத்தன் பிரச்சாரமே முழு நேரமா பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம எடுத்து செய்ய வேண்டிய காலகட்டம் பிறப்பு இறப்பு ஒரு முறைதான். எதையும் சந்திக்க தயாருன்னு என்னைய போன்ற நிறைய பேர் இன்னைக்கு ஆஹ், துணிஞ்சு செய்வோம். நமக்கும் எல்லாமே இருக்கு. நானும் சிறிது காலம் அமெரிக்காவில் பணியாற்றினேன். ஆனாலும் நாம இங்க வந்து இதை செய்யறோம் அப்படின்னு சொன்னா காலத்தின் கட்டாயம் காதை மூடிட்டு கண்டுக்காம போக முடியல, பதில் சொல்லணும் இவங்களுக்கு அப்படின்ற காரணத்தினாலதான் பதில் சொல்லிட்டு இருக்கோம், இனிமேலும் சொல்லுவோம். அந்த வகையில நீங்க அந்த பொதுக்கூட்டத்தினுடைய தேதி முறைப்படி காவல்துறை எங்களுக்கு சொன்ன உடனே காவல்துறையே கொடுக்கலன்னா ஹைகோர்ட்ல போட்டு வாங்குவேன், வாங்குவோம். வாங்கி தேதி முறையை அறிவிக்கப்போம். அன்னைக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாம மேக்சிமம் எல்லாருமே அங்க வந்து இணையணும், அங்க வந்து எல்லாரும் உட்காரணும், அமரணும், அந்த பொதுக்கூட்டத்துக்கு வரணும், இது வந்து குடும்பத்தோட வரணும். அது போக நம்ம சேனல் வந்து தினந்தோறும் சமரசமே இல்லாம துளியும் அச்சம் இல்லாம கடவுளே நேர்ல வந்தாலும் நம்ம சமுதாயத்துக்கு எதிராக எவனாவது பேசுனானா நான் பேசுவேன், நீ என்ன பண்ணாலும் சரி நான் ரியாக்ட் பண்ணுவேன், குரல் கொடுப்பேன், போராட்டம் பண்ணுவோம், கடிதம் எழுதுவோம், எல்லாமே. இப்படி ஒரு அமைப்பு அவசியம் நமக்கு பாதுகாப்புக்கு பின்னாடி தேவைதானே. அந்த அமைப்பின் கீழ் ப செயல்படணுன்றது ரொம்ப முக்கியம் தானே. அதை தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அதனால ஆதரவு தேவை உறவுகளை.